கவியரசர் கண்ணதாசன் இலக்கிய சாரல் சார்பாக நடத்துகின்ற, நான் பேசுறது கேக்குதா? சரி, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உத்து உத்து கேட்டு என் மேல உங்களுக்கு கோபம் வந்தாலும் வந்துடும், என்ன பேசுறான்னு தெரியல அப்படின்ட்டு நடத்துகின்ற ஒரு அருமையான இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் மரியாதைக்குரிய திரு JK கிளம்பிட்டார்னு நினைக்கிறேன். அண்ணன் JK அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைகள் சிறு மரியாதைக்குரிய திரு காந்தி கண்ணதாசன் அவர்களே, திரு அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களே, கவியரசர் கண்ணதாசனுக்கு பிள்ளைகள் நிறைய, எங்களை போன்றவர்களையும் சேர்த்து. ஏன் அப்படின்னா, நீங்கள் அவங்க பெற்ற பிள்ளைகள், நாங்க பெறாத பிள்ளைகள். எந்த மேடைக்கு போனாலும் கவியரசர் கண்ணதாசனுடைய ஒரு பாடலையாவது அல்லது ஒரு கவிதையாவது சொல்லலை அப்படின்னா, அது எந்த மேடையாக இருந்தாலும், அது ஒரு குடும்ப மேடையாக இருந்தாலும், எங்களுடைய புதுக்கோட்டையின் முகமாக திகழக்கூடிய கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களுக்கு தெரியும். அது குடும்ப தலைப்பாக இருந்தா கூட அவருடைய பாடல்ல ரெண்டு பாடல் சொல்லலை அப்படின்னா எங்களுக்கு மனசு கொஞ்சம் ஒரு சங்கடமாகவே இருக்கும். அந்த வகையில் எங்களை போன்றவர்களுக்கும் ஒரு தகப்பனாக திகழ்கின்ற அவருடைய விழா, அவருடைய பிள்ளைகள் வந்திருக்கக்கூடிய இந்த விழா, மிக உடல்நிலை பாதிப்பு இருந்தா கூட தன்னுடைய இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று முனைப்போடு வந்திருக்கக்கூடிய ஐயா திரு திருமலை சேகர் அவர்கள், மற்றும் மரியாதைக்குரிய திரு காவிரி மேந்தன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு சிவாஜி ரேவி அவர்கள், என்னுடைய ஐயா, என்னுடைய குருநாதர் என்று சொல்லலாம் ஐயா அவர்களுக்கும், மற்றும் நிலவை பழனியப்பன் அவர்கள், மற்றும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மும்பை தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த நண்பர் அவர்கள், எதிரே இருக்கக்கூடிய பீர்முகம் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும், அடுத்து பேச இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு கவிஞர் திரு தங்கமூர்த்தி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, கவியரசர் கண்ணதாசனுடைய இந்த நிகழ்வு, அதுவும் அவர் நினைச்சிருந்தா பேசாம பெட்ல படுத்திருக்கலாம், வீட்டில் யார் கேட்க போறதெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு நிகழ்வு, எனக்கு MR ராதாவை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. உடம்பு சரியில்லாத காலத்துல கூட ஒத்துக்கிட்டதுக்காக அங்கிருந்து வந்துட்டு திருக்கோயிலூர்ல நாடகம் போட்டு போயிருக்கார். அந்த மாதிரி ஒரு கவியரசர் கண்ணதாசனுக்கு செலுத்த வேண்டிய அந்த மரியாதையை செலுத்தக்கூடியவர். நான் பொதுவாகவே ஒரு 3 பேரை பத்தி திரையுலகத்துல சொல்லுவேன். அந்த 3 பேரும் திரையுலகத்தினுடைய பொக்கிஷங்கள். ஒருத்தர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இன்னொருத்தர் இசைஞானி இளையராஜா, இன்னொருத்தர் கவியரசர் கண்ணதாசன். இந்த 3 பேரும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். ஏன் அப்படின்னா, இந்த 3 பேருமே அந்த துறையை அந்த துறைக்காக தன்னை ஒப்பு கொடுத்துக்கிட்டவங்க. இந்த 3 பேருடைய மேன்மையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த துறை முழுக்க முழுக்க அவங்கள தாண்டி அந்த துறையில நீங்க யோசிக்கவே முடியாது. அந்த மாதிரி அதுவும் குறிப்பா கவியரசர் கண்ணதாசன் அப்படிங்கிறப்ப தன்னை ஒரு சில இடங்கள்ல கடவுளை விட நான் கொஞ்சம் உயரம்னே காட்டுவார்.
இந்த குறிப்பா அது கவிஞர்களுக்கே உள்ளது. ஏன்னா படைப்பதனால் என் பேர் இறைவன் அப்படிம்பார். ஒரு பாடல் நம்ம கேட்டிருக்கலாம். இப்ப கடவுள் யாரு யாருக்கு பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பல்கலைக்கழகம் நமக்கு பட்டம் கொடுக்கும், ஒரு பெரியவங்க நமக்கு பட்டம் கொடுப்பாங்க. ஆனா கவியரசர் கண்ணதாசன் என்ன சொல்றார் அப்படின்னா, கடவுளை கூப்பிடு, நான் அவனுக்கு பட்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறார். இப்ப கடவுளுக்கு ஒருத்தர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னா தன்னை என்னவா நினைச்சுக்கணும் அப்படின்னா, நான் ஒரு கடவுள். இன்னும் சொல்ல போனா கடவுளை விட நான் இன்னொரு படி. அது யாருக்கு அந்த கர்வம் வரும் அப்படின்னா, தன்னை ஒரு படைப்பாளியா தான் இந்த உலகத்துக்கு பல விஷயங்களை விட்டு செல்றேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் அந்த எண்ணம் வரும், அந்த படைப்பு திமிர் வரும். ஒரு பாட்டுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள், பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன், காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம். இந்த பாட்டை தனியா ருசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு சொல்லுக்குள்ள இவ்வளவு விஷயத்தை எடுத்து போட்டு, ஏன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை இயக்குறது ரெண்டே ரெண்டு தத்துவங்கள் தான். ஒண்ணு என்ன அப்படின்னா கருத்து முதல்வாதம், இன்னொன்னு பொருள் முதல்வாதம். இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா சித்தாந்தம் வேதாந்தம். ஒரு விஷயத்தை புரியுறது மாதிரி சொல்லிட்டா அதுக்கு பேரு சித்தாந்தம். ஒரு விஷயம் இல்லப்பா உனக்கெல்லாம் புரிய வேண்டியதில்லை, நான் சொல்றேன் நீ கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு பேரு வேதாந்தம். இந்த ரெண்டை இணைச்சு ஒரே ஒரு வரியில ரெண்டை இணைச்சு ரொம்ப அவருக்கு அந்த வார்த்தை வந்து விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டு போயிருப்பார். ஏன்னா ராமச்சந்திர கவிராயர் மாதிரியானவங்களை அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார் நமக்கு. இந்த வரி எங்க இருந்து யாரால தாக்கத்துல பண்ணியிருப்பார் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயருடைய தாக்கத்துல பண்ணியிருப்பார். தெரிந்தொன்று செய்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம், தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி, ஆதி வீடு அந்தம் காடு இதில் தாய் என்ன, மணந்த தாரம் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. ஒரு ரெண்டு தத்துவங்களை ரெண்டு சொல்லுல சொல்ல முடியுமா அப்படின்னா, அந்த பாட்டுக்குள்ள ஒரு எளியவனை கூப்பிட்டு வந்து வா இந்த பாட்டை நீ படிச்சுக்க அப்படின்னா அவன் தேட ஆரம்பிச்சிருவான். அப்ப அடுத்தவர்களுக்கு தேடக்கூடிய வாய்ப்பை நீங்க இலக்கியத்துல சொல்றதை தாண்டி ஒரு எளிய மக்களுடைய இலக்கியமா இருக்கக்கூடிய சினிமாவில் சொல்லியிருப்பார். எனக்கு இன்னும் பல ஆச்சரியங்கள் உண்டு அவர்கிட்ட. ஒரு கவிதை எழுதுறப்ப ஒரு சில நேரங்கள்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கடவுள்கிட்ட போய் எல்லாருமே என்ன வேண்டும் அப்படின்னா, அதிகபட்சம் நான் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், நானும் யாரையும் கெடுக்க மாட்டேன், என்னையும் யாரும் கெடுத்துடக்கூடாது, அதிகபட்சம் அப்படித்தான் வேண்டும். இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டும் போது நான் நல்லா இல்லைன்னாலும் பரவாயில்ல, எதிர்த்த வீட்டுக்காரன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படியும் வேண்டவங்க இருக்காங்க. ஆனா அவர் என்ன கடவுள்கிட்ட வேண்டார் அப்படின்னா, நன்றி மறந்து நண்பனை கொன்று பன்றிகள் போல பசியே கருதி ஊரை அடித்து உலையில் போட்டு லஞ்சம் வாங்கி லட்சம் குவித்து ஈழை இருமல் இருதய நோய்கள் கோழை இரத்த கொதிப்பு சர்க்கரை நோயென பலவாய் நொந்து திரிந்து பாவி என்றொரு பட்டமும் பெற்று ஆவி பிரிந்து ஆண்டவனிடத்து போவாரென்று கண்ணா உனை நான் கனிவுடன் கேட்பேன், நல்லவன் அன்பன் நன்றி மிகுந்தவன் என்னும் வரமே எனக்கருள்வாய் நீ அப்படிம்பார். எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், ஊரை ஏமாத்தி நான் சாப்பிட வேண்டியதில்லை, நல்லவன் அன்பானவன் நன்றி மறக்காதவங்கிற அந்த ஒரு சொல் போதும் அப்படிம்பார். இதை எங்க இருந்து இன்னொரு பக்கம் பாட்டுக்குள்ளே கொடுத்திருப்பார். இப்ப பாஞ்சாலி கிட்ட கேட்கிறப்ப, சாரி குந்தி கிட்ட போய் கேட்கிறப்ப குந்தி என்ன சொல்லுவானா, கண்ணன்ட்ட எல்லாரும் ஒவ்வொன்னு கேட்பாங்க, கண்ணன்ட்ட அவன் மட்டும் சொல்லுவா எனக்கு துன்பத்தை கொடுக்கண்ணா அப்படிம்பா. ஏன் துன்பத்தை கொடு அப்படின்னு கேட்டா, துன்பத்தை கொடுத்தா மட்டும்தான் நான் உன்னை நினைக்கலாம், அதனால நான் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், அதுக்காக எனக்கு துன்பத்தை கொடு அப்படிம்பா பாஞ்சாலி. இதை கொண்டு வந்து பாட்டுக்குள்ள இந்த கருத்து என்ன வச்சிருக்காரோ இதை கொண்டு வந்து அப்படியே பாட்டுக்குள்ள வச்சிருப்பாரு. பாஞ்சாலி உன்னிடத்தில் கீதை பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், என்றும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா.
ஒவ்வொரு எனக்கு அதாவது இப்ப வரைக்கும் ஏன் எல்லாரும் பேசுறோம் அப்படின்னா, அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 43 ஆண்டுகள் ஆகுது. இந்த 43 ஆண்டுகள் தாண்டியும் தொடர்ச்சியா அவருடைய பாடல்கள் பல பேருக்கு போகும்போது விருந்தா இருக்கு. பல பேருக்கு காதலிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கூட அவருடைய பாடல்கள் விருந்துதான். ஏன் அப்படின்னா அந்த இசை கூட பழமையா இருக்கலாம், அந்த சொல்லு ஒருபோதும் பழமையாகாது. அதே மாதிரி காதல் தோல்வியில் உள்ளவனுக்கு அது ஒரு மருந்து. இப்ப பேருந்துல போறோம், பேருந்துல போறப்ப வழித்துணையா அவர் வந்துகிட்டே இருப்பார். அதே மாதிரி ஏதாவது தனியா இருப்போம், வழித்துணையா அவர் வந்துகிட்டே இருப்பார். ஏற்கனவே கவிஞர் வைரமுத்து அவருடைய சாட்சியா சொல்லி நான் முடிக்கிறேன். ஏன்னா அறிவார்ந்த பெருமக்கள் பேச வேண்டி இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் ஒரு சாட்சியா சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசனுக்கு முழுமையான அந்த வாய்ப்பு கிடைச்சது, எல்லா தளங்களிலையும் பயணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவரு கடவுளை உயர்த்தியும் எழுதியிருப்பார், கடவுளை திட்டியும் எழுதியிருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கடவுள் பாலுள்ள அன்பு. இன்னொரு பக்கம் காதலையும் எழுதியிருப்பாரு, காதல் சோகத்தையும் எழுதியிருப்பாரு, கடவுள் இருக்குன்னு எழுதியிருப்பாரு, கடவுள் இல்லைன்னு எழுதியிருப்பாரு. இன்னொரு பக்கம் நாத்திக, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொது உடைமை பேசியிருப்பாரு. இப்படி கவனிச்சு பார்த்தா அவருடைய பாடல்கள் எல்லா தளத்திலையும் பயணப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு காலம் அவருக்கு கொடுத்துச்சு. அப்படி காலம் அவருக்கு கொடுத்த வாய்ப்பை ரொம்ப சரியா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு கூட அவருக்கான ஒரு விழா, எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பனுக்கு ஒரு விழா, ஒரு இளங்கோவுக்கு ஒரு விழா, வள்ளுவனுக்கு ஒரு விழா அப்படின்னு இன்றைக்கு நம்முடைய மூதாதையர்கள் நம்முடைய பாட்டன்களுக்கெல்லாம், பாட்டன்னா அந்த பாட்டன் இல்ல, பாட்டன்களுக்கெல்லாம் ஒரு விழா நாம் நடத்தி கொண்டிருக்கிற போது இது கவியரசர் கண்ணதாசனும் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு பாட்டன் தான் என்கிற வகையில் அவர்களைப் போல இவருக்கும் ஒரு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு என்னையும் அழைத்திருக்கக்கூடிய அமைப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.